வணக்கம். ஆஹ், நான் doctor Sam Praveen, Chairman for Social Justice for International Anti Crime Association. இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் லிசியா என்கிற பெண்மணி பல ஆண்களை ஏமாற்றி லவ் பண்றேன்னு சொல்லி லவ் ட்ராப்ல உழ வச்சு அவர்கள் மீது போலீஸ்ல வச்சு தனக்கு உதவியாக போலீஸ்ல இருக்கிற ஒரு ஆய்வாளர் மோகன்தாஸ் அவருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி நபர்களை மிரட்டி காவல் நிலையத்தில் வைத்து மிரட்டி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம்னு சொல்லி பேரம் பேசி காசு பிடுங்கிறது. அது மாதிரி இந்த ஒரு நபர்கிட்ட ஆல்ரெடி அஞ்சு லட்சம் பிடுங்கிட்டாங்க ராயப்பேட்டா ஸ்டேஷன்ல. அடுத்தது இவர்கிட்ட மிரட்டி காசை பிடுங்குறாங்க. இத்தனைக்கும் இவருக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்த ஒரு தொடர்புகள் கிடையாது. ஒரே கம்பெனியில வேலை பார்த்தாங்களே தவிர எந்த தொடர்புகளும் கிடையாது. ஆனால் இதற்காக பேரம் பேசியதில் இன்ஸ்பெக்டர் ஜெயலட்சுமி ஏழரை லட்சத்துக்கு பேரம் பேசியிருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டிங் நான் கொடுக்கிறேன். அதே போல இவரை ஒரு வாரத்துக்கு முன்னாடி சேலையூர் ஏசி கிறிஸ்டியன் ஜெயசிலி அவர்கள் இவர் கை உடைஞ்சிருக்கு, இருந்தாலும் கட்டை அவுக்க சொல்லி கையை முறுக்கி கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளி அவருடைய தாயாரையும் அசிங்கமான வார்த்தைகளில் பேசி சித்திரவதை செய்திருக்கார். என்கவுண்டர் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கார். மெயினா எதுக்குன்னா பத்த பத்து மணிக்கு அடுத்த நாள் காலையில தாலி கட்டலன்னா உன்னை கொன்னு போடுவேன்னு சொல்லி, இல்லை எஃப்ஐஆர் போட்டு உன் குடும்பத்தையே நாசி பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அது ரிலேட்டடாகவும் கமிஷனரை சந்தித்தோம். தாம்பரம் கமிஷனர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து டிசியை பார்க்க சொன்னாரு. பள்ளிக்கரணை டிசியை பார்க்க போனப்ப அவரை சந்திக்க விடாமல் தடுத்த டிசியுடைய அட்மின் எஸ்ஐ திரு புகழேந்தி அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை திருப்பி நான் ஏ ஏசிக்கிட்டே அனுப்பிச்சிட்டேன், டபிள்யூபிஎஸ்கே போங்க, ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சிட்லப்பாக்கத்துக்கும் போங்கன்னு சொல்லி எங்களை டைவர்ட் பண்ணி அலக்கழிச்சு இந்த பையனை இப்போ வரைக்கும் இவனையும் இவனுடைய குடும்பத்தாரையும் போலீஸ் காவல்துறையில் வைத்து மிரட்டி பணம் மட்டுமே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு பணத்தை கொடுத்தா கேஸ் போடாம க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டாங்க. கமிஷனர் கையெழுத்து போட்டு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு, அதுக்கு ஒரு எஃப்ஐஆரையும் ஃபைல் பண்ணல. ஆனால் சம்பந்தமே இல்லாம ராயப்பேட்டாவில் இருக்கும் பெண் சிட்லப்பாக்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை கையில வச்சுக்கிட்டு காசு பார்க்கும் எண்ணத்தோடு காவல்துறை வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதை தொழிலாக செய்யும் இந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கையும், அது மட்டும் இல்லாமல் இந்த பையனை மூணு தடவை கொலை முயற்சி செய்திருக்காங்க, பூந்து அசால்ட் பண்ணியிருக்காங்க, வீட்டுல ரெண்டு வாட்டி, ஆபீஸ்ல ஒரு வாட்டி. அதற்கும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஹண்ட்ரட் கால் பண்ணியும்.
கால் ரெக்கார்ட்ஸ், நம்பர்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனாலும் செய்யாமல் இந்த பையனிடம் பணத்தை மட்டுமே பறிக்கும் எண்ணத்தோடு காவல்துறை அதிகாரிகளும் அந்த பெண்ணும் அவளுடைய தாயாரும் அவள் கூட இருக்கும் ரவுடி கும்பலும் ராயப்பேட்டாவை சேர்ந்த சில ரவுடிகளை வைத்துக்கொண்டு இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கும் அந்த பெண் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும், காவல்துறையினர் மீது இதில் ஒழுங்கற்ற முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகளின் மீது இரக்கம் இரக்கம் காட்டவே கூடாது. உண்மையா தொழிலுக்கு விரோதமாக லா அண்ட் ஆர்டரை டோட்டலா ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிற இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது வன்மையான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஃபுல்லாக எங்களுக்கு எந்த காலும் வரல. நேற்று நைட்டு எட்டு மணிக்கு ஏசி ஆஃபீஸ், சேலையூர் ஏசி ஆஃபீஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏசி ஆஃபீஸில் பேப்பர் இருக்குது, அதை எடுத்துகிட்டு நீங்கள் டிசி ஆஃபீஸ்க்கு போங்க. என்னைக்கு போகணுமா?
ஏசி ஆபீஸ்ல பேப்பர் இருக்கிறத டிசி ஆபீஸுக்கு நாங்க எடுத்துன்னு போறதுக்கு நாங்க என்ன தபால் வேலையா பார்த்துன்னுக்குறோம்? அங்கிருந்து தானே இங்க வந்திருக்கு. விசாரிக்க வேண்டியது உங்க கடமை. திருப்பி அதை எடுத்துன்னு போய் நான் டிசி ஆபீஸ் கொடுக்கறதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நானே போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டா நீங்க கொடுக்குற லெட்டர் எடுத்துன்னு போறதுக்கு?
மெயினாக கமிஷனர் சார் சொன்னது, நீங்கள் டிசி கோயலை போய் பாருங்கள், இந்த பேப்பர் டிசி கோயல் சார் கிட்ட தான் போகும். Is a really very good person D C Goyal. உண்மையிலே நியாயமாக விசாரிக்கிற மனுஷன்.
அண்டர் the commissioners order டிசியை தான் பார்க்க வேண்டியது. ஆனா டிசியை பார்க்க விடாமல் கீழே இருக்கிற ஆபீசர்ஸ் கிட்ட அலைய விட்டு இந்த பையனை மனநோகடிச்சு இவங்க குடும்பத்தை கண்டிப்பா உண்மையா சொல்ல போனா மொத்த குடும்பமும் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு ஸ்டேஜ்க்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க இறங்கி ரெஸ்கியூ பண்ணி இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதை சட்ட பிரகாரம் சந்திக்கலாம், பத்திரிகையாளர் மன்றத்தில் இதை முதல்ல முறையிடலாம்னு சொல்லி தான் கொண்டு வந்தோம்.